திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கம் சார்பில் விருதுநகர் மாவட்டத்தில் காவல்துறையினர் அரசு ஊழியர் சங்க மாநில, மாவட்ட நிர்வாகிகள் மீது தாக்குதல் நடத்தியதை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடத்தினர்.
விருதுநகர் மாவட்டத்தில் அரசு ஊழியர் சங்க கட்டிடத்தில் எழுச்சி நாள் கருத்தங்கம் நடைபெற்று கொண்டிருந்த போது அரசு ஊழியர் சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் அவர்களையும் விருதுநகர் மாவட்ட நிர்வாகிகளையும் மற்றும் பல தோழர்களையும் கடுமையாக தாக்கி சங்க கட்டிடத்திலிருந்து வலுக்கட்டாயமாக வெளியேற்றி அத்துமீறலில் ஈடுபட்ட விருதுநகர் மாவட்ட காவல்துறையினரின் அராஜக போக்கினை கண்டித்து கோஷங்கள் எழுப்பி ஆர்ப்பாட்டம் செய்தனர். இந்த ஆர்ப்பாட்டமானது திருவாரூர் மாவட்ட அரசு ஊழியர் சங்க மாவட்ட துணைத் தலைவர் தட்சிணாமூர்த்தி தலைமையில் வருவாய்த்துறை அலுவலர் சங்க மாவட்ட தலைவர் மகேஷ், வேளாண்மை துறை மாவட்ட தலைவர் லைவர் சீனிவாசராவ், அரசு ஊழியர் சங்க மாநில செயற்குழு உறுப்பினர் தம்பிதுரை, மாவட்ட செயலாளர் செங்குட்டுவன், பொருளாளர் சுப்பிரமணியன் உட்பட நூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
அனுமதியோம் அனுமதியோம் காவல்துறையே காவல்துறையே தமிழக அரசுக்கு களங்கம் ஏற்பட்டு எதை கண்டிக்கின்றோம்? அறுபத்தி நாலு சங்கங்கள் மாசற்ற சங்கமாக அரசு ஊழியர் சங்கம் நாங்கள் இருக்கின்றோம் என்பதனை இதன் மூலம் தெரிவிக்கின்றோம். அரசு ஊழியர் தலைவர்களை தாக்கிய டிஎஸ்பி நிரந்தரமாக டிஸ்மிஸ் செய். புறப்பட்டு வருவோம், புறப்பட்டு வருவோம், விருதுநகரை நோக்கி வருவோம். தயாராவோம் தோழர்களே. அனுமதியோம் அனுமதியோம், ஒரு போதும் அனுமதியோ.
இங்கேருந்து எங்கே வரணுமா?
ஊழியரின் நலனை காக்கும் அரசு ஊழியர் தலைவர்களை தாக்குவதற்கு யார் கொடுத்தார் உங்களுக்கு அதிகாரம்? மருந்தான சங்கம் கூட.